அனைவருக்கும் வணக்கம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வாழ்க பாதரம் உதிரம் பல சிந்தி உயிரல் பல தந்து அகிம்சை வழியிலே அடைந்த சுதந்திரம் பாடுகள் பல பட்டு போர்கள் பழகிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம் நீ வாசிக்கவே நேசிக்கவே உனக்கு நாடு நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு தேசம் மீது நேசம் கொண்டு வா மொழி கடந்து இனம் கடந்து ஓடிவா தேசம் மீது நேசம் கொண்டு எழுதுவா மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் நிறங்கள் பல இருந்தும் உணர்வில் இந்தியரா வேற்றுமை வாழும் இந்தா வளங்களை எல்லாம் காப்போம் இழந்ததை எல்லாம் மீட்போம் வீரமுழக்கத்தில் பிறந்தது எங்கள் சுகந்திரம் உயிர் தியாகத்தாலே பிறந்தது எங்கள் சுகந்திரம் நாம் தாய் திருநாடு போற்றி கொண்டாடு நாம் தாய் திருநாடு போற்றி கொண்டாடு வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அகிம்சை வழியிலே அடைந்து சுதந்திரம் பாடுகள் பல பட்டு போர்கள் பழையிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம் சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கு ஒரு நாடு நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு வாழ்க பாரதம் வந்தே மாதரம் തരം വാഴ്ഗ ഭാരതം വന്നേ മാധരം വന്ദേ മാതരം വാഴ്ഗാരതം ധന്യം